வெற்றிவேல் முருகனுக்கு அரஹரோகராம். அருணகிரிநாத சுவாமிக்கு சரணம் சரணம். ஆதிமகமாயி அம்பை தேவி சிவனார் மகிழ்ந்த அவுடைய மாது தந்த குமரேசாம். ஆதிமகமாயி அம்பை தேவி சிவனார் மகிழ்ந்த அவுடைய மாது தந்த குமரேசாம். ஆதிமகமாயி அம்பை தேவி சிவனார் மகிழ்ந்த அவுடைய மாது தந்த குமரேசாம். ஆதரவாய்தாய் வருந்தி ஆதி அருணேசர் என்று ஆளுமுனையே வணங்க அருள்வாயே. ஆதரவாய்தாய் வருந்தி ஆதி அருணேசர் என்று ஆளுமுனையே வணங்க அருள்வாயே. பூதமது வான வைந்து பேதமிடவே அலைந்து பூரண சிவாகமங்கள் அறியாதே. பூதமது வான வைந்து பேதமிடவே அலைந்து பூரண சிவாகமங்கள் அறியாதே. புணுமுலை மாத தங்கள் ஆசை வகையே நினைந்து புகமுறவே விரும்பும் அடியேனை. புணுமுலை மாத தங்கள் ஆசை வகையே நினைந்து புகமுறவே விரும்பும் அடியேனை. நீ தயவதாயிறங்கி நெசாருளே புரிந்து நிதி நெறியே விளங்க உபதேசம். நீ தயவதாயிறங்கி நேசாருளே புரிந்து நிதி நெறியே விளங்க உபதேச. நேர்மை சிவனார் திகழ்ந்த காதிலுரை வேத மந்திர நீலமயிலேறி வந்த வடிவேலா. நேர்மை சிவனார் திகழ்ந்த காதிலுரை வேத மந்திர நீலமயிலேறி வந்த வடிவேலாம். ஒதுமறையாகமம் சொல் யோகமதுவே புரிந்து ஒளி உணர்வார்கள் தங்கள் வினை தீர. ஒதுமறையாகமம் சொல் யோகமதுவே புரிந்து ஒளி உணர்வார்கள் தங்கள் வினை தீர. உணுமுயிராய் வளர்ந்து ஓசையுடன் வாழ்வு தந்த ஊதிமலை மீது கந்த பெருமாளே. உணுமுயிராய் வளர்ந்து ஓசையுடன் வாழ்வு தந்த ஊதிமலை மீது கந்த பெருமாளே. ஊதிமலை மீது கந்த பெருமாளே. ஊதிமலை மீது கந்த பெருமாளே.